ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலையரசி அம்மா அப்பா ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. வீடியோவில் பார்த்துட்டீங்க கலையரசி அம்மா என்ன ஸ்நாக்ஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அவங்க மகன் வீட்டுக்கு வந்துருவாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் தாங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க. மகெல்லாம் பெருசு இல்லைங்க, மயன் தாங்க பெருசு. என்ன தான் இருந்தாலும் இந்த பெற்றவங்களுக்கு மக பெருசே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சாயந்தரமாக அந்த கட்டப்பையில் எனக்கு வாங்கி வந்ததெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க. என்னென்ன கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஊரில் ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் வச்சுட்டு வந்தேன் தைக்கிறதுக்கு. அது அப்பா அழகாக தச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இது எங்கள் லட்டுக்கு அழகாக மூணு கவுன் தைச்சிட்டு வந்திருக்காங்க. எங்கள் அப்பா சூப்பராக தைப்பாங்க. இது வரைக்கும் நான் வெளியில் தைச்சதே இல்லைங்க ப்ளவுஸ் எல்லாம். எங்கள் அப்பா மட்டும் தான் எனக்கு தைச்சு தருவாங்க. இது வந்து கெட்டி உருண்டை செஞ்சு அழகாக பக்கமாக உருட்டி பாக்ஸில் போட்டு எடுத்து வந்திருக்காங்க. அடுத்து என்ன எடுத்து வந்திருக்காங்கன்னு பார்த்தா நார்த்தங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் இட்லி பொடி பேரனுக்காக, அப்புறம் புளி, வத்தல், முறுக்கு. பட்டுக்கோட்டையில் சேது பிள்ளை கடைன்னு ஒரு கடை இருக்குங்க. அந்த கடையில் ஆறு மணிக்கு, சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் கடையே ஓப்பன் பண்ணுவாங்க. எட்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அந்த ரெண்டு மணி நேரத்தில் அவ்வளோ ஸ்நாக்ஸும் விற்றுருங்க. சுட சுட காராச்சாவு, மிச்சரு, பக்கடா, பாதுஷா, குட்டி மீனு பாதுஷா தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த பாதுஷா எல்லாம் கலையரசி பேக் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் டெய்லி கலையரசி பார்க்கலாம்.